Hi friends, welcome back to our channel. நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வருடம் இரண்டாவதாக வரக்கூடிய சூரிய கிரகணமும் மகாலி அமாவாசையும் இரண்டுமே ஒரே நாளில் வருவதனால நிறைய பேருக்கு எந்த நேரத்தில் அமாவாசை பூஜை வழிபாடை செய்ய வேண்டும், எப்படி எந்த முறைப்படி செய்யலாம் அப்படின்றது நிறைய பேரோட சந்தேகமாக இருக்கின்றது. ஸோ உங்கள் சந்தேகத்துக்கெல்லாம் ஒரு விடையாகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு அமைந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அமாவாசை பூஜை செய்யக்கூடிய நேரம், தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம், சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம், இதையெல்லாம் பற்றி நம்ம பதிவில் விரிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரியான முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை தினத்தில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் பித்ருக்கள் சாபம், பித்ரு தோஷம் இருந்தால் விலகி நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த மகாலய அமாவாசை தினத்தில் முன்னோர்களே நேரடியாக வந்து நாம் கொடுக்கக்கூடிய தானங்களை பெற்று நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். மகாலயம் அப்படின்னா ஒன்று சேருதல், பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள். அதாவது பௌர்ணமி தினத்துக்கு பின்பாக வரக்கூடிய நாளிலிருந்து பதினைந்து நாட்கள் நம்ம இந்த மகாலய அமாவாசை வழிபடலாம். பதினைந்து நாட்கள் செய்ய முடியாதவர்கள் கூட மகாலய அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் முன்னோர்களுக்கு முக்தியையும் நமக்கு சிறப்பான வாழ்க்கையையும் கொடுக்கும். இந்த வருடம் வரக்கூடிய மகாலய அமாவாசை சர்வ அமாவாசையாகவே அமைகின்றது. வருகின்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதி அன்று மகாலய அமாவாசை தொடங்கி மறுநாள் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கின்றது. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு துவங்கி அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி நாலு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கின்றது. மகாலய அமாவாசை தினத்துல சூரிய கிரகணம் வருவதனால எந்த நேரத்துல நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம், அமாவாசை பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்தை பற்றியும் பார்த்துடலாம். சூரிய கிரகணம் அப்படின்னாவே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் செல்லும் போது சூரியனை மறைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்றது நம்ம இந்தியாவில் வந்து அவ்வளோ தெரிய போகிறது இல்லை. இந்த சூரிய கிரகணத்தின் போது முக்கியமாக வந்து இந்த ப்ரெக்னென்ட் லேடிலாம் வந்து ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப பயந்துட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை. எப்பவும் போல் நம்ம சொ முன்னாடியே நம்ம சந்திர கிரகணத்துக்கு சொல்லியிருக்கக்கூடிய அதே வந்து விதிமுறைகள் தான். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். அதாவது கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த கூர்மையான கத்தி, சிசர்ஸ் இந்த மாதிரி பொருட்களை வந்து அந்த டைமில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இந்த சூரிய கிரகணம் டைமில் வெளியில் போகிற கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் ஆகணும், செக்கப்புக்கு போகணும், இல்லை டெலிவரி டைம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் சேஃப்டியாக உங்களை கவர் பண்ணிவிட்டு மாஸ்க்கு இந்த மாதிரி போட்டுட்டு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் சேஃப்டியாக போயிட்டு வரலாம். ஸோ மற்றபடி நீங்கள் இந்த மாதிரி பெரியவங்களாம் சொல்கிறாங்களே, நமக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படும், குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும், இந்த மாதிரி டைமில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப பயப்படலாம் வேண்டாம். அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாவே போதும். ஃபுட்டெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், தண்ணிலாம் நல்லா குடிக்கலாம். ஸோ கர்ப்பிணி பெண்கள்லாம் ரொம்ப நேரத்துக்கு வந்து தண்ணி குடிக்காமல் ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்க முடியாது. நார்மலாக எல்லாருமே சாப்பிடலாம். ஸோ இந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டைஜஷன் ஆகாது. அதனால் நீங்கள் நான்வெஜ் ஐட்டம்லாம் தவிர்த்துட்டு ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், தண்ணியெலாம் குடிக்கலாம். இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் வரக்கூடியது இரவு நேரத்தில் தான் வருகின்றது அப்படின்றதுனால நம்ம ரொம்ப வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றது இல்லை. மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே வந்து நைட்டில் வந்து தூங்கிடுவோம். அதனால் வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது இல்லை. அந்த முன்னாடி நேரத்துலேயே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமும் நீங்கள் சாப்பிடலாம். நம்ம எப்போவும் வந்து அந்த கிரகணத்தின் போது செய்யக்கூடிய அந்த ஃபாலோ பண்ணிட்டு அந்த விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும். ரொம்ப நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம் வந்து வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்கி மூன்று பதினாறு மணி வரைக்கும் சூரிய கிரகணம் இருக்கின்றது. அதாவது பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் இந்த சூரிய கிரகணமானது இருக்கின்றது. இது ஹை பீக்கில் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னா உச்ச அதாவது உச்சபட்ச நிலையில் இருக்கக்கூடிய நேரம் இரவு பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு இது ஹை பீக்கில் இருக்கக்கூடிய நேரம். ஸோ அந்த டைமில் நம்ம தூங்கிடுவோம். அதனால் நீங்கள் ரொம்ப வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. நார்மலாக நீங்கள் எப்போதும் போல் இருக்கலாம். நீங்கள் மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. வேப்பிலை துளசி கிடச்சா நீங்கள் தண்ணியில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சேர்த்து தண்ணியில் குளிச்சிக்கலாம். வீடையும் நீங்கள் கல்லுப்பு மஞ்சள் தூள் தண்ணியில் சேர்த்து தொடச்சிருக்கேன். தொடச்சிட்டு நீங்கள் எப்போதும் போல் நார்மலாக உங்கள் வேலைகளை செய்ய தொடங்கலாம். சூரிய கிரகணம் நைட்டில் வரதுனால நம்ம அமாவாசை பூஜை வழிபாடாக எப்போ செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். நம்ம அமாவாசை நேரம் தொடங்கக்கூடியதை பார்த்துட்டோம். நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நீங்கள் சூரிய உதயத்திற்கு பிறகு தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அன்றைய தினம் புதன்கிழமையில் வருவதனால பார்த்தீங்கன்னா அன்றைக்கு காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும் யமகண்டம், பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் வந்து ராகு காலம் இருக்கிறதுனால இந்த நேரத்தை தவிர்த்துக்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ரொம்பவே நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு நாலு மணி முதல் ஏழு இருபத்தைந்து மணி வரை, காலை ஒன்பது ஐந்து மணியிலிருந்து பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரை இந்த இரண்டு நேரங்களில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே நல்ல உகந்த நேரம். மற்ற நேரங்கள் முக்கியமாக நீங்கள் மாலையில் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. மாலையில் கொடுக்கும்போது அது வந்து பித்ருக்களை போய் சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நீங்கள் சூரியன் மறைவதற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த இரண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்வது ரொம்பவே நல்லது. முடியாதவங்க நீங்கள் இந்த ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நல்ல நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து முடித்த பிறகு படையல் போட உகந்த நேரம் பன்னிரெண்டு மணிக்கு படையல் போடலாம். அதன் பிறகு நீங்கள் ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு மேலே படையல் போட ரொம்பவே உகந்த நேரம். இந்த மகாலய அமாவாசை தினத்தில் நீங்கள் மாலையில் ஆறு மணிக்கு மேலே கோயில்களுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு நீங்கள் தீபம் போட்டு வர்றது நல்லது.
கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே உங்கள் முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் தீபத்தில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்ம முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அமாவாசை அப்படின்னாவே காளி தெய்வமான அங்காளிக்கும் ரொம்பவே உகந்த நாள். பக்கத்தில் நீங்கள் அங்காளம்மனுடைய ஆலயம் இல்லை அம்மனுடைய ஆலயம் இருந்தாலும் போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இந்த அமாவாசை தினத்தில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. நம்ம முன்ஜென்ம பாவங்கள் தீரும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தான் அன்னதானம் செய்யணும் அப்படின்றதில்ல, உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க, ரொம்பவே நல்ல விஷயம். கோவிலில் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் பசுமாடு இருந்து அகத்திக்கீரை இல்லை கோதுமை வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மகாலய அமாவாசையில் இந்த வழிபாடுகளை செய்யுங்க, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சனா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.